இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சத்தியத்தை விட்டு விலகாதிருக்க அழைப்பு, 6வது பகுதியாக நாம் இதை பார்க்கிறோம். சத்தியத்தை விட்டு விலகாதிருக்க அழைப்பு. 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், சங்கீதம் 119 142, யோவான் 17:17 நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய வார்த்தை சத்தியம், உம்முடைய வேதம் சத்தியம், உம்முடைய வசனமே சத்தியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டே என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் தேனிலும் தெனிந்தேனிலும் மதுரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. எபிரேயர் 4:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த கர்த்தருடைய வார்த்தையை விட்டு, கர்த்தருடைய சத்தியத்தை விட்டு நாம் விலகாதிருக்க கடவோம். அப்படி என்றால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து நித்தம் அதை வாசித்து வாசித்து தியானித்து அதன்படி நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை தமக்கேற்ற பிள்ளைகளாக மாற்றிவிட போதுமானவராக இருக்கிறார். உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கும்படியான ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும் இருங்கள் என்ற வார்த்தையின்படியே சத்திய வசனத்தை கேட்டு, சத்திய வார்த்தையை கேட்டு, நீங்கள் அவைகளை ஆராய்ந்து பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நாம் வாசித்து தியானிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற சத்தம் நமக்கு கேட்கப்பட்டு பரிசுத்த வழியிலே நடக்கும்படியான பெரிய கிருபையை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்கு அடிப்படையான இந்த சத்திய வார்த்தை, சத்திய வசனம், சத்திய வேதம் ஆகிய இவைகளை நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து அவைகளின்படி நடக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படியாய் நாம் அதை அதிகமாய் தியானிப்போம். அது மாத்திரமல்ல, இந்த தேவ வார்த்தையானது, இந்த சத்தியமானது நம்மை வகையறுக்கிறது என்பதாக நாம் மிக தெளிவாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறதை கொண்டு அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் இந்த சத்திய வசனத்தை, பிரமாணத்தை வாசித்து வாசித்து தியானிக்கிறார்களோ அவர்கள் வலப்புறமோ இடப்புறமோ சாயாமல் நித்திய வழியிலே நடக்கிறார்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, இந்த வாழ்வளிக்கும் வார்த்தை, இந்த உயிர் கொடுக்கும் வார்த்தை, இந்த உயிர்ப்பிக்கும் வார்த்தையை நீங்கள் மிகுந்த வாஞ்சியோடு, மிகுந்த விருப்பத்தோடு, மிகுந்த ஆசையோடு வாசித்து தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் இந்த பூலோக வாழ்க்கையிலே உங்களை நன்றாய் நடத்துகிறார். வாழ்க்கைக்கு பின்பதாக அழியாத நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கைக்கு அவர் நம்மை இங்கே ஆயத்தப்படுத்துகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து வாசித்து தியானித்து அதன்படி நாம் நடந்து செழிப்புள்ள காலங்களுக்கு மாத்திரம் அல்ல, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கும்படியான பெரிய கிருபையை பெற்ற ஜனமாய் நாம் காணப்படுவோம். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம், மகிமையின் மேல் மகிமையை பெற்று வாழுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை சரியான வழியிலே, நீதியின் வழியிலே, பரிசுத்த வழியிலே நித்தமும் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.